அகமது அன்சாரி அப்படிங்கிற இந்த 7 அடி உயரம், ஓகே 6 எல்லாம் கிடையாது, 7 அடி உயரம் இருக்கிற அந்த மனுஷன் என்ன பண்றாரு, வாரிசின் அடிப்படையில ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒன்று வாங்குறாரு. அதுவும் வந்து கண்டக்டர் இந்த ஒரு பொசிஷனுக்கு வராரு. இவர் பஸ் வந்து ஒரு 6 அடி தான் அப்படிங்கும் போது இவர் 7 அடி இருக்கிறதுனால அவரால் குனிஞ்சு குனிஞ்சு வேலையே பார்க்க முடியலையா, தலை பயங்கரமா வலி, முதுகு வலி அப்படின்னு பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சோ பஸ்ஸை வந்து மாத்துங்க அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்காது. ஆனா அவரால் ஒன்றும் முடியவும் இல்லை. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அவர் ஃபேஸ் பண்றதை பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிட்டு முதல்வருடைய காதுல போடுறாங்க. அது எங்க நடந்திருக்கு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ தெலுங்கானால அது வந்து ஒரு ஸ்டேட்டுங்கிறது தெரியும். revanth reddy தான் அங்க இருக்கிற cm. So நிறைய நல்ல விஷயங்கள் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. லைக் ஃபர்ஸ்ட் வந்துட்டு மத்த மத்த சிஎம்ஸை தெரிஞ்சுக்கிறத விட பக்கத்திலே இருக்கிற ஆந்திராவினுடைய முதலமைச்சர் நாயுடுவை எல்லாருக்கும் தெரியும். சேம் லைக் அவர் revanth ரெட்டியை பத்தியும் நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கா, சரி ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் வந்து உடனே வேற ஒரு பொசிஷனுக்கு வேற ஒரு இதுக்காக நான் உங்களை மாத்துறேன், நீங்க இங்க உங்களால தலையை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி அவ்வளவு ஹைட்டுக்கு குனிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம், நான் மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணி நியமனம் வேற ஒரு போஸ்டிங்காக வேற ஒரு பொசிஷனுக்காக கொடுத்திருக்காராம். ஸோ இந்த விஷயம் அவருக்கு பயங்கர பாராட்டு, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசம்பிளிலாம் உட்காரும் போது அனல் பறக்க செம்மையா இருக்கும். அண்ட் இப்போ இந்த விஷயம் அவருக்கு நிறைய பாசிட்டிவான ஒரு ரிவ்யூஸும் மாத்திருக்கு. மக்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ, அதுவும் ஒரு நார்மலான ஒரு பர்சன் ஒர்க் பிளேஸ்ல இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு இவர் இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா அவருக்கு பாராட்டு குவிஞ்சிட்டு இருக்கு. இந்த இஷ்யூவை நீங்க கேட்கும் போது நம்மளுடைய ஸ்டேட் கூட கம்பேர் பண்ணி எது நல்லதா இல்ல கெட்டதா அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், பேசலாம். அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.